தெருக்கூத்து போயிட்டுருக்கு. அப்போதாங்க அந்த பொண்ணை அவன் பார்க்குறான். அந்த பொண்ணை பார்த்ததுலேருந்தே அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. அவன் எப்போல்லாம் தெருக்கூத்து நடக்குதோ அப்போ தான் அந்த பொண்ணை அவனால் பார்க்கவும் முடியும். பொண்ணு வீட்டில் ஈஸியாலாம் அந்த பொண்ணை வெளியில் விட மாட்டாங்க. அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்துட்ருக்காங்க. இன்றைக்கும் தெருக்கூத்து நடக்குது. தெருக்கூத்து அப்படின்றது கூத்து பார்க்குறதுக்கு வர்றதை விட கூத்து பார்க்குறதுக்காக வராங்கல்ல இந்த பொண்ணுங்க, அப்படியே தலை நிறைய மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்து உட்கார்ற அந்த அழகு இருக்குல்ல, அப்பா அப்படி இருக்குங்க அது. அதை பார்க்கறதுக்காகவே வந்தவன் ஒரு பொண்ணை பார்த்து பார்த்து அந்த பொண்ணை பிடிச்சி போய் இன்னைக்கு அந்த பொண்ணுக்கிட்ட தன்னுடைய காதலை சொல்லி ஆகணுன்ற மாதிரி காத்துட்ருக்காங்க. நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அவன் இன்னும் வரவே இல்லை. ஒரு வேளை வரமாட்டாளோன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸில் இருக்காங்க. அவனுக்கு தூக்கம் வந்துருச்சு. அதே இடத்துல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவன் பக்கத்தில் ஒரு குழந்தை பலூன் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அந்த பலூன் பெருத்த சத்தத்தோடு வெடிக்குதுங்க. வெடிச்சோடனே அவன் எழுந்துட்டான். அவன் காதுக்குள்ளே ஒரு குலுசு சத்தம் கேட்குது. கண்ணை தொடச்சிட்டு பார்க்குறான். நெத்தியில் சின்னதாக ஒரு பொட்டு, தலை நிறைய மல்லிகைப்பூ, சிவப்பு தாவணி கட்டிக்கிட்டு தேவதை மாதிரி வராங்க அந்த பொண்ணு. அப்படியே மெல்ல அவனை கடந்து போகிறா. அவனை கடந்து போகும்போது ஒரு பார்வை ஒன்று பார்த்தாங்க அவ. பா, அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பலூன் வச்ச குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு தூக்கி முத்தம் கொடுத்துட்டு இன்னைக்கு காதலை சொல்லி அவனை சொல்லி காத்துட்ருக்காங்க. காதலை சொன்னானா இல்லையான்றதை.